மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி.
மாண்புமிகு பேரவை, இன்றைக்கு வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு பல்வேறு தொழில்களை செய்வதற்கு தொழிலாளர்கள் வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தமிழக தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிற நமது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதையும், அதே போல புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறித்த ஒரு கொள்கையை நமது அரசு உருவாக்க நமது அரசு ஏதாவது நடவடிக்கை
தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவதை போன்று வழங்கப்படுகின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 21/7/2023 அன்று ஒரு
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் வெளிமாநிலத்திலிருந்து இந்த முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது அதிகபட்சமா 1 லட்சம் ரூபாய் வரையும் வழங்குறோம். அது என்றைக்கு வெளியிடப்பட்டது என்றால் 21/7/2023 தேதி அன்று வெளியிடப்பட்டது என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த வெளிமாநிலத்திலிருந்து இங்கே பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் அவங்க இணையதளத்தில் பதிவு பண்ணணும். குறிப்பாக மாவட்ட அளவில் தொழிலாளர் நல அலுவலகங்கள்ல, தொழிலாளர் பாதுகாப்புத்துறை அலுவலகங்கள்ல, மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாக அலுவலகங்கள்ல வேலை அளிப்போர் அவர்கள் மூலமாகவும் இதுவரையிலே 8,37,540 பேர் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை விடாமல் பதிவு செய்கிற ஏற்பாட்டை நாம் செய்ய வேண்டும், பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள், எங்கு வேலை செய்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அதையும் நாம் பதிவு செய்கிற ஏற்பாட்டை தொழிலாளர் துறை செய்ய வேண்டும். குறிப்பாக அவர்களுக்கு நாம் எவ்வளவுதான் சில காரியங்களை செய்திருந்தாலும் கூட நமது தமிழக தொழிலாளர்களைப் போல சட்ட பாதுகாப்பு இல்லாமல் அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த மாமன்றத்தின் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இவர்களுக்கு எந்த வேலை நேரமும் கிடையாது. நீண்ட நேரம் அவர்கள் பணியாற்றுகிறார்கள். எவ்வளவு நேரம் பணியாற்ற வேண்டும், எத்தனை மணி நேரம் பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த பணி நேரம் அவர்களுக்கு இல்லாமலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
வேலை செய்யக்கூடிய இடங்களிலேயே தங்க வைக்கப்படுகிறார்கள். எங்கே வேலை செய்யறாங்களோ அங்க தங்க வைக்கப்படுகிறாங்க.
நீங்க கேள்வி நீங்க
அந்த இடங்கள்ல கூட நான் நல்லா பார்த்திருக்கிறேன். அந்த வகையில அரசு அவர்கள் அப்படி வேலை செய்யக்கூடிய இடங்களில் தங்க வைக்கப்பட்டால் ஒரு சுகாதாரமான இடங்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான நமது தொழிலாளர்களை போல அவர்களும் நடத்தப்பட வேண்டும்.
போதும் போதும். நீங்க டிபேட்ல பேசுற மாதிரி இல்ல, கேள்வி அதானே. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவரும் 1981ஆம் ஆண்டு பிழைப்பூதிய சட்டம், 1965ஆம் ஆண்டு மிக ஊதிய சட்டம், 1948ஆம் ஆண்டு கட்டிடச் சட்டம், 1996 ஆகிய சட்டங்கள் புலம்பெயரும் தொழிலாளர் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் கேட்டாங்க ஐயா, அதனால கொஞ்சம் சொல்லி முடிச்சிடறேன். வெளிமாநில தொழிலாளருக்கு செய்து தர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் புலம்பெயரும் தொழிலாளர்கள் இடப்பெயர்ச்சி, ஒரு கம்பெனியில வேலை செய்யற ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும்னா கூட அதுக்கு பயணப்படி கொடுக்க வேண்டும் என்று விதிவகையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வெளிமாநில பத்திரிகையிலே, ஊடகங்களிலே, தொலைக்காட்சியிலே வந்திருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே வெளிமாநில தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பும் சட்ட பாதுகாப்பும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டு எந்த தொழிற்சாலை என்று சொன்னால் உரிய நடவடிக்கை இந்த அரசு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 69 மாண்பு.